வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம். வணக்கம். உங்க உடம்புக்குள்ளேயே ஒரு ரகசியமான சூப்பரான கிளீனிங் சிஸ்டம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் சாதாரண சிஸ்டம் இல்ல, அதுக்காக நோபல் பரிசே கொடுத்திருக்காங்க. அதோட பேர் தான் Autophagy. நீண்ட நாள் ஆரோக்கியமா வாழறதுக்கான அந்த ரகசிய சாவி பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். சரி, வாங்க ஒரு சின்ன கற்பனையோட ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்க இருக்கிற ஊர்ல ஒரு மாசத்துக்கு குப்பை வண்டியே வரலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. தெருவுக்கு தெரு குப்பை மலை மாதிரி குவிஞ்சு ஒரே நாத்தம், நோயெல்லாம் பரவ ஆரம்பிச்சிடும் இல்லையா? இப்போ இதே விஷயத்த அப்படியே நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க.
ஆமாங்க, நம்ம உடம்பும் ஒரு பெரிய சிட்டி மாதிரி தான். இங்க இருக்கிற கோடிக்கணக்கான செல்களும் வேலை செய்யும் போது அதிலிருந்து கழிவுகள் உருவாகத்தான் செய்யும். அதாவது டேமேஜ் ஆன புரோட்டீன்ஸ், பழைய செல் பாகங்கள், உள்ள வர்ற வைரஸ்னு தினம் தினம் குப்பை சேர்ந்துகிட்டே இருக்கும். நாம பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உடம்போட முழு கவனமும் அந்த சாப்பாட்டை ஜீர்ணிக்கிறதுல தான் இருக்குமே தவிர இந்த குப்பைய க்ளீன் பண்றதுல இருக்காது.
ஆனா நாம எப்போ சாப்பிடுறத நிறுத்தி உடம்புக்கு கொஞ்சம் ரெஸ்ட் குடுக்கறோமோ அப்போ நம்ம உடம்பு ஒரு சூப்பரான முடிவெடுக்கும். அது என்ன நினைக்கும் தெரியுமா? சரி, வெளியில இருந்து இப்போ புதுசா எந்த சாப்பாடும் வரல, அதனால உள்ள இருக்கிற குப்பையே ரீசைக்கிள் பண்ணி நமக்கு தேவையான எனர்ஜியை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளீனிங் வேலைய ஆரம்பிச்சிடும்.
இந்த அற்புதமான உள் சுத்திகரிப்பு வேலைக்கு விஞ்ஞானிகள் வச்ச பேருதாங்க Autophagy. கேக்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், ஆனா இதுதான் நம்மள இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு உதவுற ஒரு சூப்பர் பவர்.
இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே சுலபம். இது ஒரு கிரீக்க வார்த்தை. ஆட்டோனா தன்னை, அதாவது செல்ஃப். ஃபேஜினா உண்ணுதல், அதாவது டு ஈட். ஆக மொத்தம் தன்னை தானே உண்ணுதல். ஐயோயோ, ஏன் உடம்பு என்னைய சாப்பிடுமான்னு பயப்படாதீங்க. இது அப்படிப்பட்ட விஷயம் கிடையாது.
இத ஒரு பழைய காரை ஸ்கிராப்புக்கு போடுற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. பழைய கார்ல இருந்து நல்ல பாகங்கள் எல்லாம் கழட்டி அத புதுசா வண்டி செய்ய பயன்படுத்துவாங்க இல்லையா? அதே மாதிரி நம்ம செல்களுக்குள்ள லைசோசோம்கள்னு குட்டி குட்டி ரீசைக்ளிங் சென்டர்ஸ் இருக்கு. இந்த சென்டர்ஸ் தான் உடம்புல இருக்கிற டேமேஜ் ஆன செல் பாகங்களெல்லாம் சேகரிச்சு அதை உடைச்சு புது செல்கள் உருவாக்குறதுக்கு தேவையான மூலப்பொருளா மாத்தும். கூடவே நமக்கு எனர்ஜியும் கொடுக்கும். பாத்தீங்களா, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. குப்பையும் க்ளீன் ஆகுது, எனர்ஜியும் கிடைக்குது.
பாருங்க, இது ஏதோ பாட்டி வைத்தியமோ இல்ல வாட்ஸ்அப் ஃபார்வர்டோ கிடையாது. இது நூறு சதவீதம் உண்மையான அறிவியல். அதுவும் உலகத்தோட மிகப்பெரிய விருதான நோபல் பரிசு கொடுத்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம்.
ஆமாங்க, ரொம்ப வருஷம்லாம் இல்ல, சமீபத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் மருத்துவத்துக்கான நோபல் பரிசு இந்த Autophagy கண்டுபிடிப்புக்காக கொடுக்கப்பட்டது.
இத இந்த உலகத்துக்கு நிரூபிச்சவர் ஜப்பானைச் சேர்ந்த விஞ்ஞானி Yoshinori Ohsumi. அவர்தான் நாம பட்டினியா, அதாவது விரதம் இருக்கும்போது நம்ம செல்கள் எப்படி தன்னைத்தானே சுத்தம் செஞ்சு புதுப்பிச்சுக்குதுன்னு மைக்ரோஸ்கோப் மூலமா நமக்கு காட்டி நிரூபிச்சாரு. இது அறிவியல்ல ஒரு மிகப்பெரிய மைல்கல்லுன்னே சொல்லலாம்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது நம்ம முன்னோருக்கு எப்பவோ தெரிஞ்சிருக்கு. அவங்க அமாவாசை, ஏகாதசின்னு விரதம் இருந்ததெல்லாம் இந்த மாதிரி உடம்ப சுத்தம் செய்யதான். அன்னைக்கு அவங்க அத ஆன்மீகத்தோட இணைச்சாங்க. இன்னைக்கு அறிவியல் அத இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் மற்றும் ஆட்டோஃபேஜி அப்படின்னு கொஞ்சம் ஸ்டைலா சொல்லுது, அவ்வளவுதான்.
சரி, இப்ப ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த ஆட்டோஃபேஜிங்கிற மேஜிக்க நம்ம உடம்புல எப்படி ஸ்டார்ட் பண்றது? அதோட ஸ்விட்ச் எங்க இருக்கு?
அந்த ஸ்விட்ச் வேற எங்கேயும் இல்ல, நம்ம கையில தான் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம உடம்புல இன்சுலின், குளுக்கோகான் ரெண்டு முக்கியமான ஹார்மோன் இருக்கு. நாம சாப்பிடும்போது இன்சுலின் சுரக்கும். அது ஒரு ஸ்டோரேஜ் மோட். அது வேலை செய்யும்போது ஆட்டோஃபேஜி நடக்காது, ஆஃப் ஆயிடும். ஆனா நாம விரதம் இருக்கும்போது குளுக்கோகான் சுரக்கும். அதுதான் ரிப்பேர் மோடு. இதுதான் ஆட்டோஃபேஜிய ஆன் பண்ணி விடுற ஸ்விட்ச்.
நீங்க விரதம் இருக்க ஆரம்பிச்சதும் உங்க உடம்புல என்னெல்லாம் நடக்கும்னு பார்க்கலாம். முதல் பன்னெண்டு மணி நேரத்துக்கு உங்க உடம்பு நீங்க சாப்பிட்ட உணவை ஜீரணிச்சு அதுலேருந்து எனர்ஜியை எடுத்துக்கும். பன்னெண்டு மணி நேரத்துக்கு பிறகு அந்த எனர்ஜி தீர்ந்ததும் உடம்புல சேமிச்சு வச்சிருக்கிற கொழுப்பை எரிக்க ஆரம்பிக்கும். இதுதான் வெயிட் லாஸ் ஆகுற டைம். ஆனா உண்மையான மேஜிக் எப்போ ஆரம்பிக்கும் தெரியுமா? பதினாறு மணி நேரத்துக்கு அப்புறம்தான். அப்பதான் இந்த ஆட்டோஃபேஜி முழு வீச்சுல வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
இந்த ஆட்டோஃபேஜியோட முழு பலன்களையும் நீங்க அடையணும்னா விரதத்தை சரியா கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு சில எளிய விதிகளை பின்பற்றினா போதும்.
நான் விரதம் தான் இருக்கேன், ஆனா நடுவுல கொஞ்சமா பால் ஊத்தி காஃபி குடிச்சேன்னு சொன்னீங்கன்னா மொத்த முயற்சியும் வீண். ஒரு சின்ன மிட்டாய் சாப்பிட்டாலோ இல்ல டீல சக்கரை போட்டு குடிச்சாலும் கூட உடனே இன்சுலின் சுரந்து ஆட்டோஃபேஜி நின்னுடும். விரதம் இருக்கும்போது வெறும் தண்ணீர், சக்கரை போடாத பிளாக் காஃபி இல்லனா கிரீன் டீ மட்டும் தான் குடிக்கணும். வேற எதுவுமே உங்க வாய்க்குள்ள போகக்கூடாது.
ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கிறது வெறும் எடை குறைக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. இது உங்க செல்களெல்லாம் புதுப்பிச்சு நோய்கள் வராம தடுத்து ரொம்ப நாளைக்கு ஆரோக்கியமா வாழ்றதுக்கு நீங்க பண்ற ஒரு முதலீடு. ஆரம்பிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குமோன்னு நினைக்காதீங்க, ரொம்ப சுலபம். முதல்ல ஒரு பன்னிரண்டு மணி நேர விரதத்திலிருந்து தொடங்குங்க. உதாரணத்துக்கு ராத்திரி எட்டு மணிக்கு சாப்பிட்டா அடுத்த நாள் காலை எட்டு மணி வரைக்கும் எதுவும் சாப்பிடாதீங்க. இது பழகுனதும் கொஞ்சம் கொஞ்சமா பதினாலு மணி நேரம், அப்புறம் பதினாறு மணி நேரமா அதிகரிங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாவது பதினாறுல இருந்து பதினெட்டு மணி நேரம் விரதம் இருந்தீங்கன்னா ஆட்டோஃபேஜியோட முழு பலன்களையும் நீங்க அனுபவிக்கலாம்.
ஆக சாப்பிடறது எவ்ளோ முக்கியமோ அந்த அளவுக்கு சில நேரம் சாப்பிடாம இருக்கிறதும் முக்கியம். உங்க உடம்புல சேர்ற குப்பைய நீங்களே அப்பப்போ க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ உங்க செல்களை எப்படி சுத்தம் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா அடுத்த கேள்வி என்னன்னா, அப்படி சுத்தம் பண்ண அந்த செல்களுக்கு நீங்க சரியான எரிபொருளை, அதாவது சரியான சத்தான உணவை குடுக்கறீங்களா? யோசிச்சு பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.